எல்லாவற்றையும் இயேசுவுக்காய் ஏற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம் வாழ்வில் ஏற்படும் பல்வேறு விதமான மனச்சங்கடங்கள், தொடர் தோல்வி, தொடர் நோய், தொடர் இழப்புகள், இன்னும் இழக்க எவை இருக்கிறது என்ற கேள்வி உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கலாம். இந்த சூழலில் நான் என்ன செய்ய என்ற புரியாத நிலை நம்முடைய உள்ளத்தில் நம்மை வாட்டி வதைக்கலாம். மத்தேயு 11:29 நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்போது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவர் இயேசு கூறுகிறார். இயேசுவின் பொருட்டு நம் துன்பங்களை ஏற்றுக்கொள்வோம், நம்பிக்கையோடு இருப்போம். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இரக்கமிகு இறைவன், அவர் உங்களை கைவிட மாட்டார், அழிக்கவும் மாட்டார் என்பதை இணைச்சட்டம் 4:31 கூறுகிறது. ஆகவே அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார், அவர் உன்னோடு இருக்கிறார் என்ற வார்த்தையின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் தேற்றப்படுவோம். கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.